வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது மிகவும் புனிதமான, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளை பற்றி, கார்த்திகை மாத சோமவாரம். இந்த நாள் ஏன் இவ்வளவு சிறப்பு, இந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன பலன், இந்த மாதம் சிவபெருமான் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், அனைத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். கார்த்திகை மாதம் தமிழர்களுக்கு மிக புனிதமான மாதம். இந்த மாதம் Siva ஐ வழிபட மிக சிறந்த காலம் என்று ஆழ்வார்கள், நாயன்மார்கள் கூறுகின்றன. இந்த மாதத்தில் சூரியனின் ஒளி பலம் அதிகம், ஆகாய சக்தி நல்ல அதிர்வை கொடுக்கிறது. அதனால் சிவபெருமானின் திருவருள் பெற இந்த மாதத்தில் செய்யும் வழிபாடுகள் மிக விரைவாக பலன் தரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கார்த்திகை மாதம் என்பது ஏகாதசி, கார்த்திகை தீபம், சோமவாரங்கள் எல்லாம் ஒன்றாக வரும் அதிசய மாதம். சோமவாரம் என்பது திங்கட்கிழமை. இந்த நாள் சிவபெருமானின் மிகவும் பிரியமான நாள். சோம என்பது சந்திரனை குறிக்கும். சிவபெருமான் தன் ஜடையில் சந்திரனை தாங்கியிருப்பது நாம் அனைவரும் தெரிந்ததே. அதனால் சோமவாரத்தில் Siva ஐ தரிசிப்பதும் விரதம் இருப்பதும் Abhishekam செய்வதும் மிகவும் புண்ணியம் தரும். சிறப்பாக கார்த்திகை மாத சோமவாரம் என்றால் அந்த பலன் பல மடங்கு அதிகரிக்கும். கார்த்திகை மாதத்தின் முதன்மை தத்துவம் தீபம். ஒரு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் நமசிவாய என்று சொன்னாலே கண்களுக்கு தெரியாத துஷ்ட சக்திகள் விலகிவிடும். வீட்டில் வடக்கு அல்லது கிழக்கு பகுதியில் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. இந்த நாளில் பால், தேன், வெல்லம் கலந்து Abhishekam செய்வதால் ஆரோக்கியம், மன நிம்மதி, வீட்டில் ஒத்துழைப்பு ஆகியவை பெருகும். எளிதாக வீட்டிலேயே ஒரு சிறிய Shiva Linga த்திற்கு Abhishekam செய்யலாம். சிவபெருமானுக்கு பில்வ இலைகளை சமர்ப்பிப்பது மிக பெரிய புண்ணியம். ஒரு பில்வ இலை சமர்ப்பித்த பலன் 1000 தூபம் ஏற்றிய பலன் என்பார்கள். 108 முறை ஓம் நமசிவாய என ஜபம் செய்தால் மனதின் நிலை அமைதியாகும். நீங்கள் கவலை, நெருக்கடி, அழுத்தத்தில் இருந்தால் இந்த ஜபம் மிகவும் உதவும். கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் இருப்பது மனதை சுத்தப்படுத்தும். பலர் காலை உணவு இல்லாமல் நீர் அல்லது பழம் மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். விரதம் என்பது உடலை மட்டுமல்ல, மனதையும் எண்ணங்களையும் சுத்தம் செய்யும் ஒரு யோகம். நன்றி.